Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார் கோவிலில் தமிழ்நாடு தலைகுனியாது என்ற தலைப்பில் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ we Meyyanathan, தலைமை கழக செய்தித் தொடர்பாளர் பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இதில் பேசிய அமைச்சர் மெய்யநாதன் கூறுகையில், பாவேந்தர் பாரதிதாசனின் பெண்ணடிமை தீருமட்டும் மண்ணடிமை தீருமோ என்ற வரிகளை மேற்கோள் காட்டி, தந்தை பெரியாரின் பெண்ணுரிமை சித்தாந்தங்களே தமிழகத்தின் வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது என்று குறிப்பிட்ட அமைச்சர், பெண்களுக்கு சொத்துரிமை, கல்வி உரிமை மற்றும் சம உரிமை கிடைக்க போராடிய தந்தை பெரியாரின் சிந்தனைகளுக்கு மறைந்த முதல்வர் கலைஞர் முழு வடிவம் கொடுத்தார். பெண்களுக்கு கல்வி மற்றும் அரசு வேலைவாய்ப்புகளில் முதலில் 30% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. தற்போது 50%க்கும் அதிகமான பெண்கள் உயர் பதவிகளிலும் அரசு வேலைகளிலும் கல்வி நிறுவனங்களிலும் இடம்பெற்றுள்ளனர். உள்ளாட்சித்துறையில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வழங்கியவர் கலைஞர். தற்போது அதை 60%ஆக உயர்த்தி பெண்களின் அரசியல் பங்கேற்பை ஸ்டாலின் உறுதி செய்துள்ளார். 1989இல் தருமபுரியில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தொடங்கப்பட்டதன் மூலம் பெண்கள் வங்கி நடவடிக்கைகளில் ஈடுபடத் தொடங்கினர். இன்று வங்கிக் கடன் வழங்குவதற்காக மேலாளர்களே பெண்களின் வீடுகளுக்கு செல்லும் நிலை உருவாகியுள்ளது. தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஆட்சியில் 1 கோடியே 31 லட்சம் குடும்பத் தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இது பெண்களின் பொருளாதார தன்னிறைவை மேம்படுத்தியுள்ளது. மேலும் பேருந்துகளில் பெண்களுக்கு விடியல் பயணம், 5 பவுனுக்கும் குறைவாக வைக்கப்பட்டிருந்த நகைக்கடன் தள்ளுபடி போன்ற திட்டங்கள் பெண்களின் வாழ்வில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. மத்திய அரசுக்கு செலுத்தப்படும் ஜிஎஸ்டி வரி பகிர்வில் தமிழகம் செலுத்தும் ஒவ்வொரு ஒரு ரூபாய்க்கும் 29 பைசா மட்டுமே திரும்ப கிடைக்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களுக்கு 1 லட்சம் கோடி செலுத்தினால் 2,87,000 கோடி திரும்ப வழங்கப்படுகிறது. இந்த நிதி பகிர்வில் உள்ள சமச்சீரற்ற தன்மையை எதிர்த்து முதல்வர் ஸ்டாலின் போராடி வருகிறார். கடந்த 5 ஆண்டுகளில் மத்திய அரசாங்கம் திருக்குறளையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கனியன் பூங்குன்றனாரின் வரிகளையும் மேடைகளில் மேற்கோள் காட்டி பேசி வருகிறது. ஆனால் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யும் விஷயத்தில் மட்டும் மத்திய அரசு மௌனவிரதம் இருப்பதாக விமர்சித்த அமைச்சர், தமிழகத்தை புறக்கணிக்கும் மத்திய அரசின் போக்கிற்கு இந்த தேர்தல் ஒரு தகுந்த பதிலடியாக இருக்கும். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் வெறும் அரசியல் மாற்றத்திற்கானதல்ல, அது தமிழர்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான போர் என்றும், தமிழர்களின் சுயமரியாதை மற்றும் சமத்துவத்திற்காக, சமூக நீதி மற்றும் உழைப்பின் மதிப்பை பாதுகாப்பதற்காக, மாநில உரிமைகள் மற்றும் வரிப்பணத்தின் நியாயமான பங்கிற்காக, இளைஞர்களின் வேலைவாய்ப்பு மற்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்காக, பெண்களின் முன்னேற்றம் மற்றும் குழந்தைகளின் எதிர்கால கனவுகளுக்காக, தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் அடையாளத்தை அநீதியிலிருந்து காப்பதற்காக, 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி இலக்கு தமிழ்நாடு தலைகுனியாது என்ற முழக்கத்தோடு நடைபெறும் இந்த கூட்டத்தில் திமுக தொண்டர்கள் அனைவரும் அடுத்த 60 முதல் 70 நாட்கள் கண்ணுறங்காமல் களப்பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விவசாயிகள், வியாபாரிகள், பெண்கள் என அனைத்து தரப்பு மக்களையும் நேரில் சந்தித்து ஆதரவு திரட்ட வேண்டும் என்றும், 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மு.க. ஸ்டாலின் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்கும் அந்த நாள் தமிழகத்தின் பொன்னாளாக அமையும் என்றார். முன்னதாக கூட்டத்தில் பங்கேற்ற அனைவருக்கும் கட்சி துண்டு வழங்கப்பட்டது.
ஏழை தாய்மாருடைய இல்லத்திலே வந்து உங்களுக்கு வங்கிக் கடன் தருகிறேன் என்ற மாற்றத்தை ஏற்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனுடைய ஆட்சியுடைய தொடக்கமாக இன்றைக்கு நம் தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த 5 ஆண்டு காலத்தில் பெண்களுக்கான அடுக்கடுக்கான திட்டங்கள் மூலமாக இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் நம்ம முதலமைச்சருடைய திராவிட மாடல் ஆட்சியை இந்தியா முழுவதும் வளர்ச்சிக்காக ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆட்சியை தந்தவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மறந்து விடாதீர்கள். அதாவது பெண்களுக்கு கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணம், அதே மாதிரி பெண்களுக்கு மகளிர் சுய உதவிக் குழு கடன் தள்ளுபடி, 5 பவுனுக்கும் குறைவாக வைத்திருக்கின்ற அவர் கூட்டுறவு கடன்கள் தள்ளுபடி செய்தார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பெண்களுக்கான அடுக்கடுக்கான திட்டங்களை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் 1,31,00,000 குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கி சாதனை படைத்தவர் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கு பார்த்தாலும் எல்லா இடங்களிலும் செல்கின்ற பொழுது எல்லா தாய்மார்கள் பெண்களிடத்தில் மகிழ்ச்சியை பார்க்கிறோம். எதிர்கட்சிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார். ஆனால் நம்ம தாய்மார்களுக்கு இன்ப அதிர்ச்சியை தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே கடைசியா ஒரே ஒரு வரிதான், நம்ம 1 லட்சம் ஒரு ரூபாய் கழிவு செலுத்தினால் ஜிஎஸ்டி நமக்கு 29 பைசா தருகிறாங்க. இதே நாம 1 லட்சம் கட்டினா, 1 லட்சம் கோடி கட்டினா நமக்கு 29,000 கோடி தான் நமக்கு ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. இதே உத்தரப்பிரதேசத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி கட்டினா 2,87,000 கோடி அங்கே கொடுக்குறாங்க. இந்த அநீதி இந்த நாட்டில் நடக்கிறது. அதைத்தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அனைத்து மாநிலங்களுக்கும் நிதியை சம பகிர்வில் கொடுக்க வேண்டும் என்று போராடுகிறார். சொல் தமிழ்நாடு தலை குனியாது என்ற தலைப்பில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் நாம் அத்தனை பேரும் உறுதி எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு 60-70 நாட்கள் கண்துஞ்சாது கழகத்தினுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் எல்லார் இல்லத்துக்கு செல்வோம். விவசாயிகள், வியாபாரிகள், பெண்கள் அனைத்து மக்களையும் சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்று இரண்டாவது முறையாகவும் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற நாள் தான் நமக்கு அனைவருக்கான பொன்னான நாள் என்று கூறி இந்த 5 ஆண்டில் ஆனால் ஒன்றிய அரசாங்கம் திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுகின்றவர்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றனார் குரலின் வார்த்தைகளை பேசுகிறவர்கள், அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்குவதில் மட்டும் அவர்கள் மௌன விரதம் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்கள். ஆகவே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கான மிக மிக முக்கியமான தேர்தலாக நாம் பார்க்கிறோம். எதற்காக இந்த கூட்டம் எதற்காக நடைபெறுகிறது? நமது மரியாதைக்காக, நமது உரிமைக்காக, நமது தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்காக, நமது சுயமரியாதைக்காக, நமது சமத்துவத்திற்காக, நமது சமூக நீதிக்காக, நமது உழைப்பின் மதிப்புக்காக, நமது வரிப்பணத்தின் நியாயத்திற்காக, நமது மாநிலத்தின் உரிமைகளுக்காக, நமது இளைஞர்களின் வேலை வாய்ப்புக்காக, நமது விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்காக, நமது தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்காக, நமது கல்வி வளர்ச்சிக்கு, நமது பெண்களின் முன்னேற்றத்திற்காக, நமது குழந்தைகளின் கனவுகளுக்காக, நமது மொழிக்காக, நமது பண்பாட்டிற்காக, நமது அடையாளத்திற்காக, அநீதிக்கு எதிராக குரலுக்காக, நியாயத்திற்காக, போராட்டத்திற்காகத்தான் தலை நிமிர்ந்து தமிழ்நாட்டை நடத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு தலை குனியாது என்ற தலைப்பில் நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தில் நாம் அத்தனை பேர் உறுதி எடுக்க வேண்டும். இன்னும் ஒரு 60-70 நாட்கள் கண்துஞ்சாது கழகத்தினுடைய தொண்டர்கள் அத்தனை பேரும் எல்லார் இல்லத்துக்கு செல்வோம். விவசாயிகள், வியாபாரிகள், பெண்கள், அனைத்து மக்களையும் சந்தித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற்று இரண்டாவது முறையாகவும் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற நாள்தான் நமக்கு அனைவருக்கான பொன்னான நாள் என்று கூறி,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.